Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான லஞ்ச் காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான பட்டாணி பிரியாணியும் அதோடவே சோயா சிக்ஸ்டி ஃபைவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. சோயா சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எந்த ஒரு மசாலுமே நம்ம வெளியே இருந்து ஆட் பண்ணாமல் வீட்லேயே நல்லா சூப்பராக கலர் எதுவும் சேர்க்காம எப்படி செய்கிறதுன்னு தான் காமிச்சிருக்கேங்க. பட்டாணி பிரியாணியும் நம்ம நார்மலாக செய்கிறத விடவே டேஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான பட்டாணி பிரியாணியையும் சோயா சிக்ஸ்டி ஃபைவையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சோயா சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்காக நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேங்க. சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். சோயா பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணியை வடிச்சிட்டு பச்சை தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு சோயாவில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே நல்லா புழிஞ்சு வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா சோயாவில் இருக்கிற தண்ணியையும் நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேங்க. எல்லா சோயாவையும் புழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். சோயாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம சேர்த்துருக்கிற பொடி எல்லாமே நல்லா சோயால மிக்ஸ் ஆகுற மாதிரி ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம சோயாவோட மசாலாலாம் பிரிஞ்சு போகாமல் இருக்கிறக்காக பைண்டிங்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தயிர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக புதினா தழை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி புதினா மல்லியை சேர்த்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுட்டு சோயா சில்லி செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். சோயாவோட நல்லா மசாலாலாம் கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டேங்க. அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ரெஸ்ட் விட்டுருவோம். உடனே பொரிக்கிறதுனாலும் நம்ம பொரிச்சுக்கலாம். பட்டாணி பிரியாணி செய்கிறதுக்காக மிக்சர் ஜாரில் ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சாறு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சின்னதாக ஜாவித்ரி வந்து சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம், ஸ்மெல்லுக்காக தான், ரொம்ப அதிகமாக சேர்த்தக்கூடாது. இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பூண்டு, ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு கையளவுக்கு மல்லித்தழை, ஒரு கையளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்மளோட க்ரீன் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணியை ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேங்க. குறைஞ்சது ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் போல் பட்டாணியை ஊற வச்சுக்கோங்க. காஞ்ச பட்டாணிக்கு பதிலாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற பட்டாணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட்டாணி பிரியாணி செய்கிறதுக்காக குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பிரியாணி இலை கிள்ளிட்டு சேர்த்துக்குவோம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். மிளகாவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரணும். இப்போ வெங்காயத்தை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற க்ரீன் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். க்ரீன் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஒரு நிமிஷம் போல் நல்லா ராஸ்மெல் போகிற மாதிரி வதக்கி விட்டுட்டு இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாங்க. பட்டாணியையும் சேர்த்து மசாலோட நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நான் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசி வந்து நார்மலான சாப்பாட்டு அரிசியை ஊற வச்சுருக்கேன். தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் போல் நான் ஊற வச்சுருந்தேங்க. சாப்பாட்டு அரிசிக்கு பதிலாக நீங்கள் பாஸ்மதி அரிசிலேயோ இல்லை ஜீரக சம்பா ரைஸில் கூட செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நார்மலான அரிசி சேர்த்துருக்கிறனால ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்கணும். நான் மொத்தமாக நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு லைட்டாக கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாதம் வெந்து வரும்போது நம்மளுக்கு உப்பு சரியான அளவில் இருக்கும். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. கடைசியாக அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம புளிப்புக்காக இதில் வந்து தக்காளி பழமோ தயிர் எதுவுமே சேர்க்கலை, அதனால் லெமன் தான் சேர்த்துக்க போகிறோம். அரை லெமன் வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டு இறக்கிக்கோங்க. பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு விசில் விட்டு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாஸ்மதி அரிசிக்கும் ஜீரக சம்பா ரைஸுக்கும் சேம் மெஷர்மெண்ட்ஸ் தான். இப்போது விசில் வரக்குள்ள நம்ம சோயா சில்லி வந்து போட்டுக்கலாங்க. சோயா சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறதுக்காக சட்டியில் ஆயில் நல்லா சூடுபடுத்தியிருக்கேன். ஆயில் நல்லா ஹை ஹீட்டில் இருக்கணும். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கழித்து மெதுவாக கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துருவோம்.
நம்ம இதில் எந்த ஒரு ஃபுட் கலருமே சேர்க்கல, ஆனாலும் பாருங்கள் நல்ல கலர் வந்திருக்கு. நம்மளுக்கு சில்லி பவுடரோட கலரே வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு சப்போஸ் சில்லி பவுடர் கலர் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு டீஸ்பூன் போல் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து சேர்த்துட்டிங்கன்னா கலர் நல்லா கிடைக்கும். இப்போ நல்லா வந்து மீல் மேக்கரை டீப் ஃப்ரை பண்ணிட்டேங்க. நல்லா ஃபுல்லாக வந்து ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. நம்ம வெளியே எடுத்துடலாம். செம்ம கிறிஸ்பியாக சூப்பர் டேஸ்டியாக இருக்குங்க. கடையில் வாங்குகிற மசால் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நம்மளே மசால் ரெடி பண்ணி பண்ணும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஃபுட் கலர்ஸும் நம்ம ஆட் பண்ணலை. அதே போல் மைதா மாவும் கிறிஸ்பினஸ்க்காக நம்ம சேர்க்கலை, அரிசி மாவு தான் சேர்த்துருக்கோம். அதனால ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்போ நம்ம மீல் மேக்கர் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு, வெளியே எடுத்துட்டேன். மீதி இருக்கிற மீல் மேக்கரையும் இது போலவே பொரிச்சு எடுத்துக்கலாம். குக்கரும் பார்த்தீங்கன்னா மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். நம்மளோட பட்டாணி பிரியாணியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ப்ரெஷர் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக குக்கர் ஓப்பன் பண்ணும்போதே கம கமன்னு சூப்பரான ஸ்மெல்லில் இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நார்மலான அரிசி தான் சேர்த்துருக்கோம், ஆனாலுமே சூப்பராக வந்திருக்கு பாருங்க. உதிரி உதிரியாக ஒட்டாமல் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குங்க. சட்டுன்னு ஏதாவது செய்யணும்னா இந்த மாதிரி பட்டாணி பிரியாணியையும் மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காம்போவை ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவையும் பட்டாணி பிரியாணியையும் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் ரைத்தாவோடையும் வெஜ் குருமாவோட வச்சு சாப்பிட பட்டாணி பிரியாணி சூப்பராக இருக்கும். நம்ம இன்னைக்கு தயிர் ரைத்தாவும் சோயா சிக்ஸ்டி ஃபைவோட சர்வ் பண்ணியிருந்தோம். செம்ம டேஸ்டியாக இருந்ததுங்க. இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.